நமஸ்காரம். பிராமணன்கிறது யாரு? எதற்காக பூணூல் போட்டுக் கொள்ளுகிறோம்? பிராமணனாக பிறந்திருந்தும் வேதத்தை கல்லாமல் போனால் என்ன ஆகும்? பிராமணனாக பிறந்திருந்தால்தான் முக்தி அடைய முடியுமா? இப்படி பல கேள்விகள் நம் உள்ளத்தில் உதிக்கின்றன. இந்த கேள்விகளெல்லாம் அனுப்பப்பட்டிருக்கிறபடியாலே இயன்றவரை பதில் கூறுகிறேன். திறந்த உள்ளத்தோடே கேட்டுக்கொள்ளவும். பகவான் சமுதாயத்தை நன்கு நடத்தி செல்லுவதற்காக, அந்தந்த தொழிலை செய்வதற்காக கர்மத்துக்கு தகுந்து இன்னென்ன வர்ணத்தவர் என்று ஏற்படுத்தினார். அந்தணர்கள் வேதமோதுவதற்கும், அதே போல அரசர்கள் நாட்டை காப்பதற்கும் என்று அந்தந்த வர்ணத்தை பெருமான் ஏற்படுத்தினார். இது இந்த நான்கு வர்ணங்கள் அவர் பிரித்தது இந்த சமுதாயம் கட்டுக்கோப்போடே நடத்தப்பட வேணும் என்பதற்காக. பகவானுடைய திருமேனியிலிருந்து தான் நான்கு வர்ணத்தவர்களுமே தோன்றினர். இதிலே முதல் வர்ணம், இரண்டாம் வர்ணம், மூணாம் வர்ணம், நாலாம் வர்ணம் என்று சொல்லும் போதே முதல் என்கிற சொல் வரும்போது அப்ப அந்தணன் உயர்ந்தவன் என்பது போலே ஐயம் எழுகிறது. அப்படி அல்லங்கிறதை நம் ஆச்சாரியர்கள் பலரும் தெளிவுபடுத்தி உள்ளனர். அந்தணனாகவே பிறந்து முக்தியே பெறாமல் இழந்து போனவர்களும் பலர். அந்தணர் அல்லாமலே பிறந்து முக்தியே பெற்றவர்களும் பலர். ஆகவே முக்தி அடைவதற்கு பிராமணனாக பிறக்க வேண்டும் என்கிற தேவையில்லை. எந்த வர்ணத்தவனாக இருந்திருந்தாலும் மோட்சம் போகலாம். அந்த காலத்திலாகட்டும் இந்த காலத்திலாகட்டும் சில பரிவர்த்தனங்கள் நடைபெற வேணும் என்பதற்காக பிறப்பின் மூலமாகத்தான் வர்ணம் நிர்ணயிக்கப்பட்டு வருகிறது. தற்போது அரசாங்கத்தில் கணக்கெடுக்கும் போது கூட நம் பிறப்பை வைத்துத்தான் நாம் எந்த வர்ணம் சாதி என்று கேட்டுக்கொள்கின்றனர். அது பிறந்தபோது ஏற்பட்டு விடுவது, அது மாறாது. ஆனால் அதை வைத்துக் கொண்டு மட்டும் நாம் முக்தி அடைய முடியாது.
எதற்கு அந்தணர்கள் பூணூலிட்டுக் கொள்ளுகின்றனர்? அது ஒரு சடங்கு. அந்தணனுக்கு தகுதி கொடுக்கும் சடங்கு, ஒரு யோக்கியத்தையை கொடுக்கிறது. பிராமணனுக்கு த்விஜன் என்று பெயர். அப்படின்னால் இரு பிறப்பாளன், இருமுறை பிறப்பவன். ஒருமுறை பிறக்கிறான் தந்தை தாய்க்கு, அது உடல் பிறவி. பூணூல் ஆன பிற்பாடு மறுமுறை பிறக்கிறான், அது அறிவு பிறவி, ஞான ஜென்மம். இந்த இரண்டாவது ஜென்மமும் ஏற்பட்டால்தான், அதாவது வேதத்தை அத்தியனம் செய்து அதன் மூலம் இரண்டாவது முறை பிறந்தால்தான் அவன் உண்மையில் அந்தணன் ஆகிறான். அப்ப தாய் தந்தையரிடத்திலே பிராமணனாக பிறந்தோம், ஆனால் அத்தியனமே பண்ணவில்லை, வேதமே தெரியாது என்றால் அந்த அந்தணத்தன்மை வறண்டு போகும். இதற்கு ஒரு மாற்று சொல்லப்பட்டுள்ளது. ஏதோ ஒரு சிறு பிராயச்சித்தம் செய்ய முடியும். ஆருமில்லாத காட்டிலே தோட்டத்திலோ இருந்து தனித்து காயத்ரி ஜபத்தை நிறைய செய்ய வேண்டும். அது வேதம் ஓதாததற்கு பிராயச்சித்தமாய் அதனுடைய ஸ்தானத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இது சந்தியாவந்தனத்தும் போது செய்யப்படும் காயத்ரி மட்டுமல்ல, அது எப்படியும் மூணு வேளையும் ஒரு நாளைக்கு செய்யப்பட வேண்டியது. ஆக வேதத்தை ஓத தவறிவிட்டால் மூன்று வேளை சந்தியாவந்தனத்தை விடாமல் செய்தால் அதற்கது ஒரு மாற்றாகிறது. அதுவும் தவிர காயத்ரி ஜபத்தை தனிமையில் இருந்து கொண்டு ஆயிரமோ இரண்டாயிரமோ என்கிற கணக்கில் செய்தால் அதுவும் வேதாத்தியனம் பண்ணாததற்கு அதற்கு ஈடு கட்டுகிறது. இப்படி செய்துதான் அந்தணன் தன் தன்மையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அந்தணர் அல்லாதார் தாங்கள் எந்த பிறவி எடுத்திருக்கிறார்களோ அதன் மூலவே முக்தி அடையலாம். அந்தணராக மாற வேண்டும்ங்கிற தேவை இல்லை. நாம் அப்படி மாறினது பல பேரை பார்த்ததும் இல்லை. ஒரு விஸ்வாமித்திரர் கஷத்திரியராகத்தான் பிறந்தார். ஆனால் பெருந்தவத்தோடே மிகுந்த கடினங்களை சந்தித்து வசிட்டரிடத்திலிருந்து பிரம்ம ரிஷி என்று பட்டம் பெற்று அந்தணரானார், ரிஷியானார். அதற்கு முன்னால் ராஜ ரிஷியாகத்தான் இருந்தார். அப்ப விஸ்வாமித்திரர் அத்தனை கட்டப்பட்டு மாறியிருக்காரேனால் அப்போதும் அவர் உள்ளத்தில் சிறந்த குணம் வந்தது. அவருடைய நடவடிக்கைகள் பிரம்ம ரிஷியைப் போல ஆகிவிட்டன. தன்னை உயர்த்தி கொண்டு விட்டார்.
ஆனால் அவர் அப்படி ஆகாவிட்டாலும் தான் எந்த ரிஷியாக இருந்தாரோ அப்படியே கூட முக்தி அடைந்திருக்கலாம். ஏன்? பெருமான் யாருக்கும் முக்தி கொடுப்பார். தான் விருப்பப்பட்டால் அந்தணனுக்கும் கொடுக்காமல் போவார். தான் விருப்பப்பட்டால் யாருக்கும் கொடுப்பார். ஆகவே இதில் வர்ணத்திலிருந்து வர்ணம் மாற வேண்டும்ங்கிற தேவையே இல்லை. நேற்று நான் சந்தித்த போது ராமானுஜ சம்பந்தம் பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிக்கொள்ள பிராமணனாக இருக்க வேண்டும்ங்கிற தேவையில்லை, அனைவரும் பண்ணிக்கொள்ளலாம். அதுதான் இதன் பெருமை. ஒருவர் அந்தணனின் மகனாக பிறந்தால் அவன் அப்போது அந்தணன்னு தான் சொல்லப்படுவார். அரசாங்க கணக்கில் கூட அப்படித்தான் எழுதப்படுவார். ஆனால் ஒரு ஸ்ரீவைஷ்ணவனுடைய மகனாக ஒருத்தர் பிறந்தாலோ, ஒரு சைவருடைய மகனாக ஒருத்தர் பிறந்தாலோ, அவர் தானே ஸ்ரீவைஷ்ணவர் சைவர்னு சொல்லப்பட மாட்டார். சிவபெருமானுக்குரிய அனைத்தையும் அவர் செய்தால்தான் அவர் சைவராக முடியும். அவர் வாழ்க்கையில் பத்தே நாள் சிவபெருமானை குறித்து பக்தி செய்யாமல் தவறாக இருந்தாலும் அவர் சைவர்ங்கிற பட்டம் போய்விடும். அதே போல விஷ்ணுவனிடத்தே தொழுகிறோம் வைஷ்ணவன். பிறப்பினாலே ஒருத்தன் வைஷ்ணவனாக முடியாது. அவன் தான் எப்படி தன்னை நடத்தி கொள்ளுகிறானோ அப்படித்தான் வைஷ்ணவன். இப்ப பெருமானுக்கு ஆராதனம் பண்ணாமலோ அவர் சொன்ன குணங்களை கடைபிடிக்காமலோ ஒருத்தர் இருந்து விட்டால் அவருக்கு வைஷ்ணவத்தன்மை போயே விடும். ஆகவே பிறப்பால் ஏற்படுவதுங்கிறது வரணம். நாம் எப்படி நம்மை நடத்தி கொள்ளுகிறோமோ அதனால் ஏற்படுவதுதான் நம்முடைய ஆச்சரியமான சம்பிரதாயம். அது வைணவமோ சாக்தமோ கௌமாரமோ அந்தந்த சம்பிரதாயத்துக்கு அவரவர்கள் உறுதியாக அவரவர்கள் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். ஆகவே பிறப்பால் ஒருத்தன் வைஷ்ணவனாகிவிட முடியாது, அவனுடைய நடத்தையால் தான் ஆகிறான். ஆறும் முக்தி பெறலாம். எங்கு பிறந்திருக்கிறோமோ அப்படியே முக்தி பெறலாம். இதில் உயர்வு தாழ்வில்லை. பெருமானுடைய திருவுள்ளத்திலும் மாற்று கருத்தில்லை. ஆகவே இப்படி பிறப்பாலா வளர்ப்பாலா நடத்தையாலா என்று எண்ணிறந்த சந்தேகங்கள் நம் உள்ளத்தில் செலுத்துகின்றன. அதை அத்தனையும் களைந்து வைத்துவிட்டு நாம் ஒவ்வொருத்தரும் பெருமானுடத்திலே பக்தி செய்து அவருடைய அருள் பெற்று அவனுடைய அருளாலேயே முக்தி அடைய வேண்டும். இதற்கு ஆறும் தகுதி உடையவர்கள்தான். அப்ப பிராமணர்களே கூட வேதாத்தியனம் பண்ணாவிட்டால் அதற்குத்தான் மாற்று என்ன என்றும் கூறினேன். அப்ப பிறப்பும் இருந்து வளர்ப்பும் இருந்து விட்டால் அப்போதுதான் இவனுக்கு பெருமை சேருகிறது. அப்படி பெருமை சேர்க்கும் வண்ணம் நாம் ஒவ்வொருத்தரும் நடந்து கொள்வோம்னு வேண்டுகிறேன்.
ஆடியோ பிராட்காஸ்டை உங்களுக்காக வழங்குபவர் ஸ்ரீ வேலுகுடி கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோ பிராட்காஸ்டை தினமும் உங்கள் மொபைலில் பெற முதலில் nine double four three two one nine zero two one என்ற எண்ணை உங்கள் மொபைலில் சேவ் செய்யவும். பிறகு இந்த எண்ணிற்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பவும். தினந்தோறும் இந்த ஆடியோ பிராட்காஸ்டை கேட்டு மகிழவும்.